வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அறந்தாங்கி அரசு கல்லூரியில் காசநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே பெருநாவலூரில் இயங்கி வரும் அறந்தாங்கி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக வளமான பெண்கள் நலமான தமிழகம் எனும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரியின் திருவள்ளுவர் அரங்கத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் துரை தலைமையேற்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மணமேல்குடி காசநோய் ஒழிப்பு திட்ட முதுநிலை அறுவை சிகிச்சை நிபுணர் பொன் மாணிக்கம், அறந்தாங்கி சுகாதார மேற்பார்வையாளர் திருமதி கற்பகாதேவி ஆகியோர் பங்கேற்று காசநோய் குறித்த விழிப்புணர்வையும் இணையவழி பயிற்சியையும் நலப்பணி திட்ட மாணவ மாணவியருக்கு வழங்கினர். G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் கே. நாகராஜன்.